அனைவருக்கும் கடல் என்றாலே அலாதி பிரியம். கடற்கரைக்கு செல்வது, அங்கு அலைகளில் விளையாடுவது, கடற்கரை மணலில் வீடு கட்டி பெயர்கள் எழுதி விளையாடுவது என பல இனிய செயல்கள் செய்து மகிழ்ந்து இருப்போம். அதேபோல் துக்க நிகழ்வுகள் நடைபெற்று முடிந்தவுடன் அதன் இறுதிச் சடங்காக அஸ்தியை கரைப்பதையும் நாம் கண்டிருப்போம். இதுபோல் மனிதர்களில் இன்ப துன்ப நிகழ்வுகளில் மனிதன் வாழ்வில் கடல் ஒரு பங்கு வகிக்கிறது. அதேபோல் அனைத்து பெரு நதிகள், சிறு ஓடைகள் என அனைத்தும் சென்று கடக்கும் இடமாக கடல் உள்ளது. இதில் பல புண்ணிய நதிகள் என்று பெயர் பெற்றவை கூட கடலில் கலந்து தன் வாழ்வை முடித்துக் கொள்கிறது. அப்பேற்பட்ட கடல் நீரில் நாம் வசிக்கும் வீடு, நம் சொந்த அலுவலகம் என நம் இடத்தை சுத்தம் செய்தால் நன்மை உண்டாகுமா என்றால் நிச்சயம் உண்டாகும். பல பாவங்களை கரைக்கும் இடமாக கடல் உள்ளது. மனிதர்களுக்கு அதிக கண் திருஷ்டி, செய்வினை கோளாறு இருந்தால் கல்லுப்பு எடுத்து குளிக்கும் முன் அந்த நீரில் கலந்து பிறகு குளித்தால் கண் திருஷ்டி போகும். எதிர்மறை ஆற்றல் குறைந்து உடலில் நேர்மறை ஆற்றல் கூடும். அதுபோல் கடல் நீரில் நாம் வாழும் இடம் தன்னை சுத்தம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். நேர்மறை ஆற்றல் அதிகரித்து மங்கள ஐஸ்வர்ய நிலை உண்டாகும். எப்படி இந்த கடல் நீரை பயன்படுத்துவது? கடல் நீரை ஞாயிறு, பௌர்ணமி, அமாவாசை போன்ற தினங்களில் எடுத்து வந்து நாம் வாழும் இடம், தொழில் புரியும் இடம் இவற்றை நன்கு பெருக்கி சுத்தம் செய்து கடல் நீரை வாயகண்ட பாத்திரத்தில் ஊற்றி அதன் மேல் வெற்றிலை வைத்து ஒரு சூடம் ஏற்ற வேண்டும். கிட்டத்தட்ட ஆரத்தி எடுப்பது போலதான். பிறகு சூடம் முழுவதும் எரிந்து அணைந்த பின் அந்த கடல் நீரை வீடு முழுவதும் தெளித்து சுத்தம் செய்து வந்தால் லட்சுமி கடாட்சம், நல்ல மாற்றம் கண்டிப்பாக உண்டாகும். இதனை மிகுந்த நம்பிக்கையுடன் மேற்கொண்டால் நல்ல பலன் கிடைக்கப் பெறும். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழ்வதே எங்கள் விருப்பம். அது எப்படியேனும் நல்ல முறையில் நடந்தால் போதும். அதுவே எங்கள் நோக்கம். நன்றி. வாழ்க வளமுடன்.